நீங்கள் இப்போ என்ன பார்த்துட்ருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு லீடு கேம்பெயின். கிட்டத்தட்ட இது வந்து என்னோடய ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கலாம். அவர் என்னோடய ஃப்ரெண்டு தான். ஸோ அவர் வந்து ஸ்டார்டிங்கில் என்கிட்ட வந்தார். நான் சொல்லியிருந்தேன், நீங்களே பண்ணிக்கலாம், இது ரொம்ப ஈஸி தான், ஸோ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்ட்டு பேசிக்காக வந்து நான் பண்ணிட்டேன். அவருக்கும் பேசிக் நாலேஜ் இருந்ததுனால இப்போ வரைக்கும் அவர் கேம்பெயின் ரன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 19,485 ரூபா செலவு பண்ணியிருக்காரு. 71 நாளில் வந்து 1878 லீடு வந்திருக்கு. ஒரு லீடோட காஸ்ட் வந்து 10 ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. ரீச் வந்து பார்த்துட்டிங்கன்னா 89,983 பேர்த்துக்கு போயிருக்கு. ஸோ என்னோட பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது 89,000 பேர்த்துக்கு மேலே போயிருக்கு அப்படின்னா அதுவே என்னோட ஃபஸ்ட்டு சக்ஸஸ். ரெண்டாவது சக்ஸஸ் வந்து ஒரு லீடுக்கு வந்து ரொம்ப மினிமம் காஸ்ட்டில் வந்து அவருக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் பெரிய விஷயம். லீடு யோசிச்சு பாருங்கள். ஸோ 2.25 மாதம் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னா 1878 பேர்த்துட்ட பேசியிருக்கேன் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி அதில் கன்வெர்ட்டுங்கிறது வந்து 10ம் நடக்கலாம், 5ம் நடக்கலாம், 3யும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட்டுங்கிறது கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கன்வெர்ட் ஆகலைன்னா அவர் பண்ணவே மாட்டார். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஃபேஸ்புக் வந்து எல்லாத்தோட பிஸ்னஸ்லையும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. உங்கள் பிஸ்னஸ்க்கும் ப்ராப்பராக பண்ணுங்கள். இது வந்து லீடு கேம்பெயின். ஸோ இதோட நான் லொக்கேஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அந்த 89,000ங்கிறது வந்து ஒன்லி தமிழ்நாடு. ஸோ இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.